திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 72, மதுரை காண்டம், திருமணப்படலம், பகுதி 10. காஞ்சனமாலையார் சிவபெருமானின் திருவடிகளுக்கு பூஜை செய்கின்றார். மங்கள நாண் அணிந்த பெண்களோடு காஞ்சனமாலையார் வருகின்றார். கங்கையில் முகந்து வந்த சிவந்த பொன்னாலாகிய கரகத்தில் நிரப்பிய தீர்த்தத்தை காஞ்சனமாலையாரோடு வந்த பெண்கள் வார்க்க, காஞ்சனமாலையார் சிவபெருமானுடைய திருவடித் தாமரைகளை விளக்கி அத்தீர்த்தத்தை சிரசின் மேலே தெளித்து பருகுகின்றார். சிவபெருமானின் திருவடித் தாமரை மலர்களில் இருக்கின்ற ஈரம் புலரும்படி பட்டு வஸ்திரத்தினால் மெல்லிதாக துடைத்து குளிர்ந்த மெல்லிய பனி நீரால் திருமஞ்சனம் செய்து மிருக மதம் கலந்த சந்தன குழம்பு பூசி மகரந்தத்தோடு அலர்ந்த புதிய மந்தாரத்தினது பொன்னிறம் வாய்ந்த மலர்களை திருவடியில் சாற்றி ஒரு பக்கமாக ஒதுங்கி நின்று மிக்க பணிவோடு தம் கைகளை தமது சிரத்தின் மேலே குவித்து எம்பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார் காஞ்சனமாலையார். பெருமானே, அரிய தவப்பேற்றால் அடியேனாகிய யான் பெற்ற தெய்வ வடிவு வாய்ந்த என் கன்னியை திருக்கல்யாணம் செய்து இந்த சிறப்பு வாய்ந்த நகரத்தில் உள்ள செல்வத்தையும் கன்னி நாடாகிய பாண்டிய நாட்டையும் கைக்கொண்டு அரசாட்சி செய்து அருள் புரிக என்று விண்ணப்பித்தார். அதற்கு உடன்படுகின்றார் மருமகனார். புன்னகை உடையவராய் மங்கள வாத்தியங்கள் ஒலிக்க திருக்கல்யாண மண்டபத்திற்கு சேர்ந்தருளினார் காஞ்சனமாலையாரின் மருமகனாரான எம்பெருமான். நிருத்தன் ஆகிய சிவபெருமான் பொருளமைந்த நான்கு வேதங்களும் கோஷிக்க ரத்னம் பதித்த சிங்காசனத்தின் மேல் ஏறி அங்கே வீற்றிருந்து அருளுகின்றார். தன்னை சூழ்ந்து நிற்கின்ற விஷ்ணுவையும் பிரம்மனையும் ருத்ரர்கள் முதலானவர்களையும் அவரவர்களுக்கு என்று அமைக்கப்பட்ட சிறப்புமிக்க ஆசனங்களில் அமர்ந்திருக்குமாறு திருக்கடைக்கண் செய்து அருளினார் எம்பெருமான். விண் உலகத்தில் உள்ள தேவர்களும் இன்னும் மற்றைய உலகங்களில் இருப்பவர்களும் நெருங்கி அங்கே சேர்வதால் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். முன்பு பார்வதி பரமேஸ்வரனார் திருக்கல்யாணம் நிகழ்ந்த சமயத்திலே இதே போன்று எல்லோரும் திருக்கல்யாணத்தை தரிசிக்க இமயமலையில் கூடிய பொழுது வடகோடு தாழ்ந்தது, தென்கோடு உயர்ந்தது. உயர்ந்த தென் திசையை சமப்படுத்த அகஸ்திய மாமுனிவரை எம்பெருமானார் அனுப்பினார். அதே போன்று இப்பொழுதும் எல்லா தேவர்களும் மற்றைய எல்லா உலகத்தில் உள்ளவர்களும் இங்கே வந்து சங்கமித்திருக்கின்றார்கள் தென் திசையாகிய மதுரையில். எனவே இப்பொழுதும் சிவபெருமான் அகஸ்திய முனிவரையே வடதிசைக்கு அனுப்பி சமப்படுத்துவாரோ தெரியவில்லையே என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் மிக்க நயமாக ஒரு திருப்பாடலை இவ்வாறு அருளுகின்றார். பெரிய ரத்னங்கள் பதித்த சிம்ஹாசனத்தில் வீற்றிருந்து அருளி திருக்கல்யாணச் சடங்குக்கு வகுத்த முகூர்த்தம் வருமளவும் முகூர்த்த வேளை வருகின்ற வரைக்கும் விண்ணுலகிலிருந்து இங்கே வந்த ரம்பை முதலான மாதர்கள் நடனம் செய்கின்றார்கள். அந்த திரு நடனத்தை எம்பெருமான் கருணை நோக்கி அவர்களுக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கின்றார். அதே நேரத்தில் இனி தடாதகை பிராட்டியார் ஸ்ரீ மீனாட்சி அம்மை எவ்வாறு திருமணக் கோலம் புனைகின்றார் என்பதனை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் சொல்லத் தொடங்குகின்றார். அம்மை அவள் சிவசக்தி பராசக்தி. அவள் உயிர்களின் மலக்குற்றத்தை ஒழித்து உயிர்களை பேரின்ப வெள்ளப்பெருக்கில் மூழ்குவிப்பவள். அத்துவாவில் கட்டுண்ட ஆன்மாக்களின் ஞானத்தை மறைத்த ஆணவம் முதலான குற்றங்கள் அவை ஆன்மாவுக்கு மாசு. அந்த மாசை துடைத்து எறிபவள் எல்லாம் வல்ல பராசக்தியே ஆவாள். தீட்சை முறைப்படி கலாசோதனையால் அக்குற்றங்களிலிருந்து ஆன்மாக்களை மீட்டு எடுப்பவள் பராசக்தி. அதோடு வாதனை பற்றி எழும் மலபோத நீக்கத்தில் அறிவானந்தத்தில் மூழ்கச் செய்யவும் அருளுவாள். எனவே ஆனந்த வாரி நீராட்டி உயிர்களுக்கு அருளுபவள். அனாதியில் உள்ள ஒளி வடிவமாக செய்யவல்ல சிவசக்தியாகிய பிராட்டியாரை சந்திரன் போன்ற முகத்தை உடைய பூங்கொம்பு போன்ற வண்ண பெண்களெல்லாம் சூழ்ந்து தடாதகை பிராட்டியாரை சிவந்த தங்கத்தினால் ஆன ஆசனத்தில் எழுந்தருளச் செய்கின்றார்கள். கஸ்தூரி திமிர்ந்து குங்கும குழம்பை அப்பி வாசமூட்டிய நீரால் ஸ்நானம் செய்வித்தார்கள் எம்பெருமாட்டியை. பேரிகையோடு சங்கம் ஒலிக்க எம்பெருமாட்டிக்கு திருமஞ்சனம் செய்துவித்தார்கள். மெல்லிய வஸ்திரத்தை உடுத்தினார்கள். தடாதகை பிராட்டியார் வந்து திரு அவதாரம் செய்த க்ஷத்திரிய குலம் அதற்கு ஏற்ற தர்மத்திற்கு ஏற்ப பிராமணர்களுக்கெல்லாம் தானங்கள் கொடுக்கின்றார்கள். பிராமணர்களின் திருக்கரங்கள் நிறையும்படி தானங்களெல்லாம் செய்துவிட்டு எம்பெருமாட்டியார் திருமணக் கோலம் கொள்ளத் தொடங்கினார்.
செந்தாமரை மலரில் வசிக்கும் திருமகளும் செழுமலர் என்று அன்று அலர்ந்த வெண்தாமரையில் வசிக்கும் கலைமகளும் தங்கள் கை தாமரை மலர்கள் நோற்ற தவப்பயனை இப்பொழுது அடைகின்றார்கள் எனும்படி சரஸ்வதி தேவியும் லக்ஷ்மி தேவியும் தடாதகை பிராட்டி ஸ்ரீ மீனாட்சி அம்மையை அலங்கரிக்கத் தொடங்குகின்றார்கள். பிராட்டியாரின் அழகிய மிருதுவான திருவடி, அது மலர்களிலேயே மிக மென்மையான மலராக இருக்கின்ற அனிச்ச மலர்களை கூட மிதிக்க அஞ்சுகின்ற திருவடி, அனிச்ச மலர்களை மிதித்தால் கூட திருவடி நோகும்படி இருக்கின்ற மிருதுவான திருவடி, அத்தகைய திருவடியில் செம்பஞ்சு குழம்பு தீட்டி அலங்கரிக்கின்றார்கள். எம்பெருமாட்டியின் மேகம் போன்று இருக்கின்ற பூமாலை அணியத்தக்க அழகத்தின் மேல் வாசனை பொருந்திய மயிர்ச்சாந்து வழியும்படியாக பூசுகின்றார்கள். சந்தனத்தை குளிர்ச்சியாகிய பனி நீரில் விட்டு கலந்து எம்பெருமாட்டியின் ஸ்தனங்களின் மிருதுவான உச்சி அச்சந்தனக் குழம்பை சாற்றி பணிவிடை செய்கின்றார்கள். தாமரை மலரின் மேல் அன்னங்கள் பவளம் போன்ற சிவந்த வாயை திறந்து ஒலிக்க தங்கியிருப்பது போல எம்பெருமாட்டியின் திருவடியில் இருக்கின்ற சிலம்புகள் ஒலிக்கவும் சிவந்த நிறத்தை உடைய அழகிய கிரணத்தை உடைய பரியகமும் கிண்கிணியும் சப்திக்கவும் திருவடிகளிலே ஆபரணங்களை அணிவிக்கின்றார்கள். எம்பெருமாட்டியின் திரு இடுப்பில் 5 வகையான ஆபரணங்களை அணிவிக்கின்றார்கள். இடுப்பில் அணியும் ஆபரணங்கள் அவைகள் 32 கோவைகளாக கோர்த்த விரிசிகை என்ற ஆபரணம், அடுத்ததாக 21 கோவையாகச் செய்த கலாபம் என்ற ஆபரணம், 14 கோவையாக கோர்த்த பருமம் என்ற ஆபரணம், 8 கோவையாக கோர்த்த அழகிய மேகலை என்ற ஆபரணம், 2 கோவையாக கோர்த்த காஞ்சி என்ற ஆபரணம். இவ்வாறு 5 வகைப்பட்ட ஆபரணங்களையும் புண்ணிய கொடி ஒன்று பூத்திருத்தல் போல அமர்ந்திருக்கின்ற எம்பெருமாட்டியின் இடையிலே சப்திக்கும்படி பூட்டுகின்றார்கள். எம்பெருமாட்டியின் திருவிரல்கள் அவை வண்டுகள் வீழ்ந்த அழகிய காந்தள் மலரின் இதழ் போன்றவை. அந்த மெல்லிய விரல்களில் நீலமணி பதித்த பொன் மோதிரத்தை இடுகின்றார்கள். எம்பெருமாட்டியின் சிவந்த கைகளுக்கு பொருந்தும்படி வலிய வைரமணியால் செய்த தலைப்பூட்டுள்ள கடகங்களை அணிவிக்கின்றார்கள். கடகம் என்பது கைகளிலே அணியக்கூடிய ஆபரணம். எம்பெருமாட்டியின் பணைத்த இரண்டு திருத்தோள்களில் ஆகாயத்தில் உலவும் சூரியன் தனது கிரணங்களாகிய கைகள் கூப்பி வணங்க தொடி என்ற ஆபரணத்தை அணிவிக்கின்றார்கள். அதாவது ஆகாயத்தில் செல்லுகின்ற சூரிய தேவனுடைய அழகிய கைகளாகிய கிரணங்களும் குவியும்படி அணிவிக்கின்றார்கள். கடகங்களினுடைய ஒளி தொடிகளினுடைய ஒளிக்கு முன் சூரியனது ஒளி மழுங்கி கிடக்கின்றது என்பது இதன் குறிப்பு. மரகத மாலையும் பொன் மாலையும் பவள மாலையும் வரிசையாக இந்திரவில்லை போல ஒளி உண்டாகும்படி முத்து மாலையும் ஆகிய இவைகளை எம்பெருமாட்டியின் திருமார்பிலே அணிவிக்கின்றார்கள். அவை எம்பெருமாட்டியின் பெரிய ஸ்தனங்கள் என்ற மலையிலிருந்து விழும் அருவி போன்று இந்த மாலைகளெல்லாம் காட்சி தருகின்றன. முத்துக்கள் நட்சத்திரங்களாகவும் அம்முத்துக்களைச் சூழ்ந்த பலவகை ரத்னங்கள் கோள்களாகவும் அந்த ரத்தினங்கள் சூழ்ந்த பெரிய நடுநாயக மணி சூரியனாகவும் இவ்வாறு இருள் அஞ்சி ஓடுகின்ற ஒளி விளங்கும் பதக்கமானது மேருவின் வெளியே சூழ்ந்து செல்லும் துருவ சக்கரத்தைப் போல எம்பெருமாட்டியின் திருஸ்தனங்களின் மேலே தொங்கி அசைகின்றது. அந்த மரகத மாலை முதலான மாலைகள். துருவ சக்கரம் ஆரமாக இருக்க, அந்த துருவ சக்கரத்துள் அமைந்த நட்சத்திரங்கள் முத்துக்களாக இருக்க, சந்திரன் முதலான கோள்கள் வைரம் முதலான ரத்னங்களாக இருக்க, சூரியன் அந்த ரத்னங்களின் நடுவில் வாய்ந்த மாணிக்கமாக எம்பெருமாட்டியின் திருமார்பில் அணிகின்ற ஆபரணங்கள் மாலைகள் விளங்குகின்றன. எம்பெருமாட்டியின் திருச்செவிகளில் ஒரு செவியில் மகர குண்டலத்தை அணிவிக்கின்றார்கள். பாண்டியர்களின் கொடி மீனக்கொடி. அந்த மீனக்கொடிக்கு இனமாக நிற்கின்ற ஆண் மகரம் என்ற மகர குண்டலத்தை எம்பெருமாட்டியின் திருச்செவிக்கு அணிவிக்கின்றார்கள். எம்பெருமாட்டியின் திருத்தகப்பனார் மலையத்வஜ பாண்டியனார், அவர் உதித்த பாண்டிய மரபு, அதற்கு முதல்வன் சந்திரன். அந்த சந்திரனும் நல்ல தவப்பயனை அடையும்படி எம்பெருமாட்டியின் ஒரு திருச்செவியிலே தோடாக அணிவிக்கின்றார்கள். எனவே எம்பெருமாட்டியின் இரண்டு திருச்செவியிலும் ரகசியம் பேசும் வகை போல நீட்சியமைந்த மகர குண்டலம் பூட்டியதோடு தோடுகளையும் அணிவிக்கின்றார்கள். இலம்பகம் என்னும் நெற்றிச் சூட்டாகிய ஆபரணத்தை எம்பெருமாட்டியின் திருநெற்றியிலே அணிவிக்கின்றார்கள். எம்பெருமாட்டியின் திருமுடி அது மேகம் போன்று இருக்கின்றது. எம்பெருமாட்டியின் திருநெற்றி சந்திரன் போன்று இருக்கின்றது. இந்த மேகத்திற்கும் சந்திரனுக்கும் நடுவில் இந்திரதனுஷ் தோன்றுவது போன்று நெற்றிச் சூட்டிகையை அணிவிக்கின்றார்கள்.
மேகங்களை எம்பெருமாட்டியின் திருப்புதல்வனார் உக்ரகுமார பாண்டியன் சிறைப்படுத்த இருக்கின்றார். இந்த திருவரலாறு நாம் பின்னே திருவிளையாடல் புராணத்திலே காண இருக்கின்றோம். அதனை முன்கூட்டியே காட்டுவது போல எம்பெருமாட்டியின் கூந்தலின் மேல் மலர் மாலையை சூட்டுகின்றார்கள். கற்பக விருட்சம் தந்த இந்த விருப்பம் செய்யும் ஆபரணங்களையெல்லாம் அழகு செய்ய திருமேனியில் உள்ள திரு அங்கங்களிலே பூட்டுகின்றார்கள். திரிநேத்திரங்களை உடைய சிவபெருமானுக்கு முடிவில்லாத அற்புதமும் மகிழ்ச்சியும் தோன்ற எம்பெருமாட்டிக்கு இவ்வாறு அலங்காரம் செய்கின்றார்கள். அப்பொழுது முகூர்த்த காலம் வருகின்றது. புகழ் அமைந்த நாவின் கிழத்தியாகிய சரஸ்வதியும் பூவின் கிழத்தியாகிய மகாலட்சுமியும் எம்பெருமாட்டிக்கு இவ்வாறு அலங்காரம் செய்துவித்து சுந்தரவல்லியாகிய எம்பிராட்டியாரை சோபனம் என்று வாழ்த்து பாட்டு பாடுகின்றார்கள். எம்பெருமாட்டிக்கு இருபுறமும் வந்து தங்களினுடைய மாந்தளிர் போன்ற மென்மை வாய்ந்த இரண்டு கைகளையும் சரஸ்வதியும் லக்ஷ்மியும் நீட்ட பூங்கொத்து அலர்ந்த கூந்தலை உடைய பிராட்டியாரும் சரஸ்வதி தேவி மற்றும் லக்ஷ்மி தேவியின் கைகளை பற்றி கொண்டு மெதுவாக நடந்து எழுந்தருளி வருகின்றார். எம்பெருமாட்டியின் திருக்கரங்கள் 32 அறங்களும் குடிகொண்ட திருக்கரங்கள். அத்திருக்கரங்களை சரஸ்வதி தேவியும் லக்ஷ்மி தேவியும் இருபுறமும் ஏந்திக் கொண்டு நடந்து வர வேதங்கள் கோஷிக்க தடாதகை பிராட்டி ஸ்ரீ மீனாட்சி தேவி அங்கே எழுந்தருளுகின்றார். திருமண வாத்தியங்கள் ஒரு பக்கம் ஒலிக்கின்றன. திருமணச் சங்கம் ஒரு பக்கம் ஒலிக்கின்றன. தேவர்கள் சொரியும் மணமிக்க புஷ்ப வருஷம் எங்கும் நிறைகின்றன. சாமரைகள் வீசப்படுகின்றன. மங்கள வாழ்த்தாய் எழுந்த பொலிவு பெண்களது வாயிலிருந்து சிறந்து விளங்குகின்றன. இந்திராணி அழகிய பொன்னால் ஆகிய அடைப்பை என்ற தாம்பூலத்தை எடுத்து வருகின்றாள். திலோத்தமா கண்ணாடி பிடித்து கொண்டு ஏந்தி வருகின்றாள். வீரலக்ஷ்மி பொற்கட்டு அமைந்த பிரம்பை ஏந்தி அங்கே சூழ்ந்த கூட்டத்தினை ஒழுங்கு செய்து முன்னே வருகின்றாள். ரம்பையானவள் காளாஞ்சியை ஏந்தி வருகின்றாள். ஊர்வசியானவள் ஆலவட்டம் அசைக்கின்றாள். மேனகையானவள் பல நிறங்களை உடைய ரத்னங்களை வரிசைப்பட வைத்து பதித்த பூந்தட்டை ஒருபுறம் ஏந்தி வருகின்றாள். இன்னும் பல பெண்கள் கொடிகள் போல குளிர்ந்த மலரோடு சிந்தும் வடித்த பனிநீரை ஏந்தி வருகின்றார்கள். சிந்துகின்ற பொன்னிறம் வாய்ந்த கந்தப்பொடியை ஏந்தி வருகின்றார்கள். வாசம் மிக்க புகையும் தீபமும் ஏந்திய வளையல் அணிந்த கைகளை உடைய மகளிர் ஒரு பக்கம் வருகின்றார்கள். இன்னும் பல பெண்கள் சோபனங்கள் பாடி வருகின்றார்கள். வாசம் மிக்க பனிநீரோடு கலந்த சந்தன குழம்பை தெளித்து இதழவிழ்ந்த மெல்லிய மலர் பரப்பிய நடைப்பாவாடையின் மேல் பாடகத்தை அணிந்த மெல்லிய திருவடிகளை மெல்ல வைத்து ஒதுங்கி வருகின்றார்கள் சில பெண்கள். எம்பெருமாட்டி ஸ்ரீ மீனாட்சி அம்மை தம் திருவடியில் இருக்கின்ற நூபுரங்கள் ஒலியெழுப்பும்படி, திருவடியில் இருக்கின்ற சிலம்புகள் ஒலிக்கும்படி சரஸ்வதி தேவியை ஒருபுறம் தம் திருக்கரத்தாலும் லக்ஷ்மி தேவியை மறுபுறம் தம் இன்னொரு திருக்கரத்தாலும் பற்றி மெதுவாக நடந்து வருகின்ற இந்த திருக்காட்சியை தரிசனம் செய்தவர்களுக்கு அவர்கள் கல்வி பொருளோடு செல்வப் பொருளையும் ஒன்றாக இப்பிறப்பிலேயே பெறுவார்கள் என்று கட்டியம் கூறுவது போல, நிச்சயம் கூறுவது போல அமைகின்றது இத்திருக்காட்சி. எம்பெருமாட்டி ஸ்ரீ தடாதகை பிராட்டியார் எல்லாம் வல்ல மீனாட்சி அம்பிகை எப்பொருளையும் ஆக்கி அழிக்க வல்ல எம்பெருமாட்டி அங்கே திருமணப் பெண்ணாக வெட்கம் கொண்டு துவண்டு மெல்ல ஒதுங்கி தன்மேல் அன்பு நிறைந்திருந்த சிவபெருமான் பக்கத்திலே வந்து சேருகின்றாள். தாம் பாண்டிய நாட்டிற்கே அரசியாக மகாராணியாக இருந்தாலும் கூட மென்மை குணங்கள் நிரம்ப பெற்று தம் இடையில் அணிந்த காஞ்சி என்னும் ஓர் ஆபரணம் ஒலிக்கும்படி எம்பெருமான் சோமசுந்தர கடவுளோடு அவர்தம் பக்கத்திலே அமர்ந்து அருளினாள் எம்பெருமாட்டி. இருளானது கெடும்படி பிரகாசிக்கும் அரதனம் இழைத்த செம்பொற்பீடத்தின் மேலே அழகு நீங்காத காட்சியினை உடைய சோமசுந்தர கடவுளினோடு வீற்றிருந்த தடாதகை பிராட்டியானவர் அமர்ந்திருந்த அந்த காட்சி என்பது சூரியன் இரவும் பகலும் வலம் கொண்டு செல்லும் மகாமேருவினது உச்சியிலே கற்பக விருட்சத்தின் பக்கத்தில் பூத்த காமவல்லிக் கொடி போன்று அன்னை திருக்காட்சி தருகின்றாள். சோமசுந்தர கடவுளும் ஸ்ரீ மீனாட்சி அம்மையும் எழுந்தருளியிருக்கின்ற பொற்பீட்டம் மகாமேருவாகவும் அதன் உச்சியிலே சிவபெருமான் கற்பக விருட்சமாகவும் இருக்க பிராட்டியார் காமவல்லிக் கொடியாக இந்த அற்புத திருக்காட்சி ஸ்ரீ பரஞ்சோதி முனிவரால் வர்ணிக்கப்படுகின்றது. சிவபெருமானும் உலகத்தை பெற்ற பிராட்டியாரும் இவ்வாறு வெவ்வேறாய் இருந்தருளிய திருக்காட்சி பண்ணும் அதனோடு அபேதமாய் பொருந்திய இசையும் நீரும் அதில் உள்ள குளிர்ச்சியும் பாலும் அப்பாலில் உள்ள இனிய சுவையும் மலரும் அம்மலரில் உள்ள மணமும் மாணிக்கமும் அம்மாணிக்கத்தில் பொருந்திய அழகிய நிறமும் இவை குண குணிகளாக இருந்தாலும் இவைகளே வெவ்வேறு வடிவம் கொண்டிருந்த தோற்றத்தை போன்று இருந்தது. தம்மில் நின்று ஒருபோதும் நீங்காத பிரானும் பிராட்டியாரும் ஒரு காரணம் பற்றி பிரிந்திருந்தாலும் அவர்கள் தம்முள் பிரியாதவர்கள் என்ற தத்துவத்தை எடுத்துக்காட்ட ஒன்றினிருந்து ஒன்று பிரியாத பொருட்கள் தம்முள் பிரிதலின்மை தோன்ற வேறு வேறு வடிவு கொண்டிருத்தல் என்று உவமிக்கின்றார். குணியாகிய பரமசிவனாருக்கு குணம் சக்தி. இவர்கள் இருவருக்கும் இடையே இருக்கின்ற சம்பந்தம் அது தாதான்மிய சம்பந்தம் என்று சித்தாந்தம் கூறுகின்றது.
அதற்கு ஏற்றவாறு ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் குணகுணி சம்பந்தமாக இத்திருப்பாடலை அமைத்திருக்கின்றார். பண்ணும் இசையும் நீரும் குளிர்ச்சியும் பாலும் சுவையும் பூவும் நாற்றமும் மணியும் அதன் ஒளியும் அவை என்றும் பிரியாது இருந்தாலும் ஒரு காரணம் பற்றி பிரிந்திருந்து வெவ்வேறு வடிவம் கொண்டிருப்பது போன்று எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் அங்கே திருத்தோற்றம் தருகின்றார்கள். தேவலோகத்தில் உள்ளவர்களும் அஷ்டதிக்கிலும் உள்ளவர்களும் வேறிடத்தில் உள்ளவர்களும் பாதாளத்தில் உள்ளவர்களும் பூ உலகில் உள்ளவர்களும் மற்றவர்களும் வேள்வி மண்டபத்தின் உள்ளே அடங்கி அமைந்திருக்கின்றார்கள். எங்கும் நிறைந்த திரிநேத்திரங்களை உடைய பரமேஸ்வரனாரது திருவடி நீழலிலே கலந்து வாழும் திருத்தொண்டர்கள் போன்று அங்கே நிறைந்திருக்கின்றார்கள் அனைவரும். தொடர்ந்து ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.